டாக்ஸ் கட்டக்கூடாது, டாக்ஸ்னா ஏமாத்த வேண்டிய விஷயம் இருந்த மனோநிலையை மாற்றி எல்லோரையும் டாக்ஸ் கட்ட வைத்து எல்லோரையும் சரியான பாதைக்கு திருப்பி மக்கள் பெருமைக்குரிய மக்கள் மீது நம்பிக்கை வைத்த ஒரு பாரத பிரதமர் சார். அதனால குறைக்கிறார். ஒன்னே முக்கால் லட்சம் கோடி எவ்ரி மந்த் வருது. அப்ப இது வந்து வருவாய் அரசாங்கத்துக்கு கூட்டிட்டே போகுது. அப்ப என்ன ஆகுது? திமுகவும் கம்யூனிஸ்ட் கட்சியும் கதறுது, வரியை குறைச்சிடாதீங்க. யோசிச்சு பாருங்க, அண்ணன் தங்கம் தானே சொல்லி பகிரங்கமா பேட்டி, எங்களுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும். அப்ப வருவாய் வருதுங்கிற ஒத்துக்கிறாங்களா இல்லையா? நேத்து என்ன சொன்னாங்க? எங்களுடைய டாக்ஸ் பூரா வந்து மற்ற இடங்களுக்கு போகுது, நாங்க கட்டுற வருவாயெல்லாம் வரி வருவாயெல்லாம் மற்ற இடங்களுக்கு போகுது. ரொம்ப தெளிவா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். யூபியில கார் வாங்கினாலும் தமிழ்நாடு தாங்க டாக்ஸ் வரும், பீகார்ல கார் வாங்கினாலும் தமிழ்நாடு தான் டாக்ஸ் வரும். இங்கே தான் நம்ம கார் உற்பத்தி பண்றோம். அப்ப அந்த பில்லு வந்து உங்களுக்கு ரைஸ் ஆகும், ஆனா அந்த காசு கட்டினது யூபி காரன், பீகார்காரன், டெல்லிக்காரன். அப்ப இது ஒட்டுமொத்தமா இந்தியா முழுக்க தான் வருது. அதுதான் இந்தியா முழுக்க போகுது.